அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. நண்பர்களே, மக்காவிலிருந்து வந்த இந்த வீடியோ இப்போது சமூக ஊடகங்களில் மிக வேகமாக வைரலாகி வருகிறது. வீடியோவில் ஒரு ஹாஜி பாதுகாப்பு காவலரிடம் செய்த ஒரு செயலை பார்த்தால் நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். மக்காவில் பணிபுரியும் ஒரு காதிமிடம் ஒரு ஹாஜி திடீரென ஏதோ செய்கிறார். அதைக் கண்டு மக்காவில் உள்ள அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ஆனால் பின்னர் நடந்தவை இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். மக்காவிலிருந்து வந்த இந்த வைரல் வீடியோ சமூக ஊடகங்களில் இவ்வளவு அதிகமாக பகிரப்பட்டு இப்போது உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிறது. வீடியோவில் ஒரு ஹாஜி மக்காவில் பணிபுரியும் ஒரு ஊழியருக்கு திடீரென சேவை செய்ய தொடங்குகிறார். இந்த காட்சியைக் கண்டு அங்கு ஏராளமான மக்கள் கூடி நின்றனர். மக்காவில் பணிபுரியும் ஊழியர்கள் ஹாஜிகளுக்கு தினமும் சேவை செய்பவர்கள். அவர்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாமல் இருக்க அவர்கள் கவனமாக இருக்கின்றனர். ஆனால் மக்காவிலிருந்து வந்த இந்த வைரல் வீடியோவில் மிகவும் வித்தியாசமான ஒரு காட்சியை காண முடிந்தது. இங்கு ஒரு ஹாஜி மக்காவில் பணிபுரியும் ஒரு நபருக்கு திடீரென சேவை செய்ய தொடங்குகிறார். இந்த காட்சி மிகவும் அழகானதாக இருந்தது. மக்கள் நின்று நின்று இந்த ஹாஜி எவ்வாறு அன்போடும் இரக்கத்தோடும் சேவை செய்கிறார் என்பதை பார்த்து வியந்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த முழு நிகழ்வும் ஒரு கேமராவில் பதிவாகியது. வீடியோ பதிவேற்றப்பட்ட பிறகு சமூக ஊடகங்களில் இது மிகவும் பிடிக்கப்பட்டு பகிரப்பட்டது. மக்கள் இந்த ஹாஜிக்கு ஏராளமான பிரார்த்தனைகளையும் வாழ்த்துகளையும் அளித்தனர். நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.